வணக்கம் உறவுகளே, நான் ரஜித் யாழ்ப்பாணம். நான் இப்போ எங்கே நிற்கிறேன்னு பார்த்தீங்கன்னா சொன்னால் திருகோணமலையில் நிற்கிறேன். திருகோணமலையில் இங்கே வந்து நான் பார்த்தீங்கன்னா இன்றைக்கு மகா சிவராத்திரி திருக்கோணேச்சரத்தில் நிற்கிறேன். திருக்கோணேச்சரத்துக்கு நான் வரணும்னு சொல்லி இந்த சிவராத்திரி தினத்தில் வந்து திருக்கோணேச்சரத்துக்கு வரணும்ன்றது என்னுடைய ரொம்ப நாள் கனவாக இருந்தது. நான் அடிக்கடி திருகோணமலை வாரினான், எனக்கு பிடிக்கும் திருகோணமலை. ஆனால் இந்த சிவன் ராத்திரி அன்றைக்கு வந்து திருக்கோணேச்சரத்துக்கு போகணுமன்ற என்னுடைய கனவாக இருந்தது. அந்த கனவு வந்து இன்றைக்கு நிறைவேறி இருக்குன்னு தான் சொல்லணும். உண்மையில இப்போ எங்கே நிற்கிறேன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் ரிங்கோ பீச்சுக்கு முன்னுக்கே எங்களுடைய திருக்கோணேச்சரத்துக்கு போகிறதுக்கான நுழைவு வாயிலில் நிற்கிறேன். இது வந்து இந்த கோட்டை நுழைவாயிலாக தான் நாங்கள் திருக்கோணேச்சரத்துக்கு போகணும். வாங்க, இன்றைக்கு மகா சிவன் ராத்திரி அன்று திருக்கோணேச்சரத்தில் என்னென்ன நடக்குதுன்றதெல்லாம் நாங்கள் முழுமையாக பார்ப்போம். இரவுக்கு தான் சிவன் ராத்திரி. ஆனால் இப்போ பகல் பூசையில் எப்படி நடக்குது, இரவும் எப்படி நடக்குன்றதை நாங்கள் பார்ப்போம். இதில் நீங்கள் பின்னுக்கு பார்த்துட்டு இருக்க அந்த கோட்டை வாயிலால் தான் நாங்கள் போகணும். வாங்க உள்ளுக்குள்ளே போய் பார்ப்போம். வாகனங்கள் போகணும்னா பாருங்க, இதில் சிக்னல் போட்டிருக்கும். சரி, இதில் வந்து சிவப்பு, சாரி, இதில் வந்து க்ரீன் எரிஞ்சால் தான் வாகனம் போகணும். மேலுக்கு வந்து ரெட் எரியும். ரெட் எரிஞ்சால் அங்கேருந்து வாகனம் வருமென்ற அர்த்தம். இது வந்து இந்த சிக்னல் எப்படி வேலை செய்யுதுன்னு எனக்கு தெரியலை. இப்போ நாங்கள் போக வேண்டியது இங்கே தான் போகணும். பாருங்க, இந்த கோட்டை வந்து 1675ஆம் ஆண்டு கட்டப்பட்டது. சரிதானே? இதில் பாருங்க, அங்கிட்ட எல்லா படங்கள் வச்சிருக்கு. இப்போ பாருங்க, வாகனம் வருது. இங்கே பாருங்க, மேலே பாருங்க, 1675ஆம் ஆண்டு கட்டப்பட்டது. முன்னுக்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுடைய பிள்ளையார் இருக்கார், அவரை கும்பிட்டு தான் போகணும். நான் ஏற்கனவே கும்பிட்டுட்டேன். இப்படியே நாங்கள் இதுக்கெல்லாம் போகணும். வாங்க, இந்த செருப்பு இருக்குது, இதெல்லாம் எடுத்துகிட்டு போவோம். மற்ற நாளில் பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்தால் நான் ஆட்டோவில் தான் போகிறது. இன்றைக்கு சிவன் ராத்திரிக்கு மலை ஏறி போகணுமன்றது என்னுடைய ஒரு ஆசை. நாங்கள் இந்த மலை ஏறி தான் போகிறோம். சரிதானே? நான் மலை ஏறி போகிறது எப்படி என்றதை உங்களுக்கு காட்டுறேன். இது வந்து 1675ஆம் ஆண்டு கட்டப்பட்ட கோட்டை இது. சரிதானே? இங்கே பாருங்க, அரச மரத்தை பாருங்க. அம்மா எப்படி அரச மரம்னு பார்த்தீங்களா? எப்படி விழுது விட்டு எப்படி நிற்கணும் பாருங்க. அப்பா, அப்போ இப்போ நாங்கள் இதுக்கு இப்படி இந்த பகுதியால் தான் நாங்கள் திருக்கோணேச்சரத்துக்கு போகணும், சிவன் ஆலயத்துக்கு. வாங்க போக மாட்டேன், நடந்து தான் போகிறது. சரிதானே? இங்கே பாருங்க, இந்த பகுதியிலையும் பாருங்க, ஆலமரத்தை பாருங்க எப்படி இருக்குன்னு. பிரம்மாண்டமாக இருக்குது. வாங்க, இன்றைக்கு திருக்கோணேச்சரத்தில் வந்து பகலில் என்ன நடக்கு? இப்போ வந்து சரியாக வந்து நேரம் பார்த்தீங்கன்னா 11:45, 11:45ல இருந்து என்ன நடக்குண்டு இரவு பூசை வரைக்கும் நாங்கள் இன்றைக்கு பார்க்க போகிறோம். சரிதானே? யாழ்ப்பாணத்துலேருந்து வந்திருக்கிறேன். முழுமையாக இன்றைக்கு காட்டுறேன் உங்களுக்கு. நான் சிவன் திருக்கோணேச்சரத்தில் என்னென்ன நடக்கு சிவன் ராத்திரி தினங்கள்லன்றதை முழுமையாக காட்ட போகிறேன். மறக்காமல் லைக் ஷேர் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிருங்க ஒரு என்னுடைய சேனலை. இதில் பாருங்க, எப்படி எப்படி மரங்கள்னு பாருங்க. அப்பா, அவ்வளோத்துக்கு ஒரு குளிர்மையாக சூப்பராக இருக்குது. பாருங்க, ஒவ்வொரு மரங்களோட சைஸ்லையும் பார்த்தீங்களா பிரம்மாண்டமாக இருக்குது. நான் நடந்து போய் கொண்டிருக்கிறேன். சரிதானே? என்னென்னு சொன்னால் நான் மற்றபடி வந்தால் ஆட்டோவில் தான் போகிறது. இன்றைக்கு மகா சிவன் ராத்திரிக்கு நாங்கள் நடந்தே போகிறோம். இந்த பாருங்க, இதுலேயே போட்டு பாருங்க, கோணேஸ்வரர் ஆலயத்துக்கு இந்த பகுதியால் தான் போகணுமென்றிருக்கு. இன்றைக்கு அதிகமான வாகனங்கள் போய் வரதை பார்க்கக்கூடிய மாதிரி பாருங்க. இன்றைக்கு அதிகமான வாகனங்கள் போய் வருது.
மரங்களை பாருங்க, ஒவ்வொரு மரங்களுக்கும் வயசு இருக்கும் நினைக்கிறேன். ஒரு 500 வயசு இருக்கும் நினைக்கிறேன் பாருங்க. அவ்வளோ பெரிய மரங்கள். மக்கள் எல்லாம் போயிட்டு போயிட்டு திரும்ப திரும்ப வந்து கொண்டிருக்கிறோம். ஏன் வரையணும் மட்டும் தெரியல. சரி, இரவுக்கு தானே சிவன் ராத்திரி. இப்போ கோயிலுக்கு போயிட்டு பூசையை முடிச்சுட்டு வந்து கொண்டிருக்கிறோம்னு நான் நினைக்கிறேன். வாங்க மேலுக்கு போய் பார்ப்போம். சரிதானே? இப்படியே பார்த்துட்டு வாங்க, எப்படி இருக்குன்னு பாருங்க. அழகுண்டு அப்பா சூப்பராக இருக்கு பாருங்க. இங்க வியூ எப்படி இருக்கு பாருங்க. இந்த வியூ எப்படி இருக்குன்றதை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. மலையேறி வந்து களைச்சி போனேன். இன்னொரு சொட்டு தூரம் இருக்கு முன்னுக்கு போகிறதுக்கு. வாங்க போவோம். இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் வாகன நெரிசல்கள் கூடுதலாக இருக்கும். இன்னும் போக போக தான் இன்னும் வாகன நெரிசல்கள் கூடுதலாக இருக்கும் பார்க்க தெரியுது பாருங்க. ஆமாம், இங்கே பாருங்க, இந்த கிட்டடிக்கு வந்துட்டேன். இன்னொரு சொட்டு தூரம் தான் இருக்கு.
ஆத்திரம் வந்து சேர்த்துட்டு போம்மா. ஆ ஆ.
சாத்திரம் அப்பா. சரி, பார்த்தீங்களா வந்துட்டோம். இதெல்லாம் இதுக்கெல்லாம் வந்து வாகனங்கள் வந்து பார்க்கிங் பண்ணுற இடம். சரிதானே? வாகன பார்க்கிங் இதுக்கெல்லாம் பண்ணிட்டு இதுக்கு இங்கால போயிடலாது, வாகனம் கொண்டு போயிடலாது. ஆமாம், ஊதுபத்தி விற்கிறாங்க, நல்ல வாசமாக இருக்குது. சைக்கிள் ஊதுபத்தி கொண்டு போய் கொண்டு போவோம். இந்த ஃப்ரீயாக கொடுக்குறீங்க சைக்கிள் ரெண்டு காணுமா?
ரெண்டாயிரத்தி ஒன்று எடுத்துக்கோங்க.
கொஞ்சம் தாங்க. ஆ நன்றி. இந்த இலவசமாக கொண்டு போய் வைக்கட்டாமா சாமிக்கு. இது சைக்கிள் மார்க், சைக்கிள் மார்க் ஊதுபத்தி சூப்பர். இங்க பாருங்க, இங்கே காவடி, சைக்கிள் மார்க், டான் டிவி வந்திருக்கு. யாழ்ப்பாணத்துலேருந்து டான் டிவி வந்திருக்கு பார்த்தீங்களா? முக்கியமாக இந்த தமிழ் எஃப்எம் தான் வந்து இதில் போட்டு அதிகமாக போட்டிருக்காங்க. இந்த முறை அனுசரணை வழங்குறாங்கன்னு நினைக்கிறேன். ஆஹா, பார்த்தீங்களா? பக்தர்களின் எண்ணிக்கை பக்கத்தில் வர வர அதிகரிக்கிறத பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு. நல்ல ஊதுபத்தி வந்திருக்கிறாங்க. வாசம் மண்டா அப்படி அடிக்குது. சீனை கொண்டே ஃப்ரீயாக கொளுத்தி விடுவோம். என்ன, நாங்கள் வந்து கஷ்டப்பட்டாக்களானே இலவசமாக தந்திருக்கிறார்கள், கொளுத்துவோம். இங்கே பாருங்க, இவ்வளோ பேர் இப்போ இனித்தான் வரும். இரவுக்கு தானே சிவன் ராத்திரி. இப்போ வந்து கோயிலுக்கு போகிறார்கள், போயிட்டு கும்பிட்டுட்டு போகிறாங்க. இரவுக்கு தான் நித்திர முழிப்புக்கு வருவாங்க. முதல்ல வந்து நான் பகலில் இப்போ என்ன நடக்கின்றதை காட்டுறேன். சரிதானே? கொஞ்சம் காட்டுறேன். அதுக்கப்புறம் அடுத்த காணொலியில் இரவு என்ன நடக்கின்றதை காட்டுறேன். ஆனால் போலீஸ்களும் பாதுகாப்பு இருக்கிறத பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. பார்த்தீங்களா? அப்படியே பார்த்துட்டு வாங்க. வெளிநாடுகளில் இருக்கிற நீங்கள் வர முடியாத நீங்களுக்கு இந்த இடத்தை பார்க்குறது ஒரு வரமாக இருக்குமெல்லாம். அதுக்காக வச்சு காட்டுறேன்னு பாருங்கள். இங்கே பாருங்க, பூக்கண்டுகளை பாருங்கள், பூவை பாருங்கள், வித்தியாசமாக இருக்குது. நல்ல அழகழகாக வித்தியாசமாக இருக்குது பார்த்தீங்களா? இங்கே இருக்குது பால், ஐஸ்கிரீம். பசிக்குது, அன்னதானம் கொடுத்தா சாப்பிடலாம். சரிதானே?
இப்படித்தான் இருக்கும் சிவன் திருக்கோணேச்சரம். பஞ்ச ஈஸ்வரங்கள்லேயே ஒரு பஞ்ச ஈஸ்வரங்கள்ல இருக்கிற ஒரு ஆலயம். அந்த பஞ்ச ஈஸ்வரங்களில் ஒரு ஆலயம் திருக்கோணேச்சரம். இது பாருங்க, என்ன இதில் ரெண்டு பார்த்துக்கிறாங்க. குரங்குக்கு சாப்பாடு போடுறாங்க. பசிக்குது, சோறு என்னதானமே கொடுப்பாங்க தெரியாது. இப்படியே பார்த்துட்டு வாங்க. பாருங்க, அர்ச்சனை சாமானங்கள் இதெல்லாம் இருக்கு. என்ன மாதிரி மட்டக்களப்பு படியன் கதைச்சபடியே நல்ல சிவபக்தியானால். இதில் எல்லாம் கடையில் மக்கள் இதெல்லாம் வந்து என்ன சொல்றது, முழுக்க சிங்கள மக்கள் கடை தான். இந்த இரண்டு பகுதியில் இருக்கிறது முழுக்களமே சிங்கள மக்கள் கடை தான். இப்படியே பார்த்துட்டு வாங்க, சரிதானே? இப்படியே பாருங்க, நான் காட்டுறேன். நல்லா ஜூஸ் கடை, மாங்காய் கடை, புளியங்காய் கடை. ஓகேயா? இப்போ அப்படியே பார்த்துட்டு வாங்க, பார்த்துட்டு வாங்க, பார்த்துட்டு வாங்க, சரியா? பப்பா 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 வெயிலண்டா கொல்லுது. இப்போ பாருங்க, இஞ்சால அந்த அர்ச்சனை விற்கிற கடையில் இஞ்சால இதுகளெல்லாம் எங்களுக்கு தேவையில்லை. நாங்கள் கோயிலுக்கு தான் போகிறோம், சரிதானே? சாமியை பார்க்குறோம், பாரம். கோயில் வரைக்கும் கடையை கொண்டு வந்துட்டாங்க. இது வந்து சிங்களவர்களோட ஆதிக்கம் அதிகமாக போய் கொண்டிருக்கிறது அவங்களுக்கு பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இங்கே எங்களுடைய திருக்கோணேச்சரத்தில் இங்கேருந்து செருப்பு போடல, அது செருப்பை இந்த பொட்டிக்குள்ள வச்சு தான் போகணும். ஐயோ ஐயோ, செருப்பு இருக்குமோ தெரியாது. சரி பார்ப்போம். இதுக்கு அங்கெல்லாம் செருப்போட போயிடாது, நாங்கள் செருப்பை இந்த பொட்டியில் வைக்கணும். இப்போ நேரம் பார்த்தீங்கன்னு சொன்னால் சரியாக 12 மணி, சரியாக 12 மணி ஆயிட்டுது. 12 மணிக்கே எவ்வளோ க்ரௌடாக இருக்குது. மகா சிவராத்திரி தண்ணி பந்தல் கொடுக்க போகிறாங்க.
அப்பா தெரியுறாரா? எந்த கண்ணுக்கு தெரிகிறாரா? உங்க கண்ணுக்கு தெரிகிறாரா? இப்போ இதெல்லாம் அந்த ராவணன் பட்டன்னு சொல்கிறது. இப்போ நாங்கள் சிவனை போய் பார்ப்போம் முதல்ல, சரிதானே? முதல்ல காலை கழுவிட்டு இதில் கால் கழுவுவோம். கழுவியாச்சு. கால் கழுவுறதே பெரும் ஒரு பாடாக இருக்கு. தெரியுறாரா? பாருங்க, திருக்கோணேஸ்வரம் இன்றைக்கு வந்து இசை நிகழ்ச்சியில் நடக்க போகிற மேடை வந்து அதில் வந்து அமைச்சிருக்கிறத பார்க்கக்கூடிய மாதிரி பாருங்க. இசை நிகழ்ச்சி நடக்குமாங்க. நான் இரவு காட்டுறேன். எங்கள் அப்பன் இருக்கிறார் பாருங்க, சிவபெருமான். ஓகே, நாங்கள் அப்படியே கோயிலுக்கு போவோம் வாங்க. உள்ளுக்கு வீதி எடுக்க இயலாது, பட் எடுக்க முடிஞ்சால் எடுத்து காட்டுறேன் வாங்க. இந்த நந்தி இப்போ என்னோட காதில் சொன்னால் சொல்கிறது நடக்கும். எல்லாரும் காதில் சொல்லிடணும். ஓகே, அப்பா சிவபெருமானே வந்து சேர்ந்துட்டோம். வந்ததுமே எடுத்த ஒரு பட்டை ஒன்று அடிப்போம். ஓம் நமச்சிவாய். சரி, பட்டை அடிச்சாச்சு. ஒட்டும் இருக்கு. ரைட், பாருங்க, கோயிலுக்குள்ள வீடியோ எடுக்க அனுமதி இல்லை. முடிஞ்ச அளவு காட்டுறேன், சரிதானே? ஓகே, நான் பூசை நடக்க காட்டுறேன். இப்போ வந்து பக்தர்கள் என்ன செய்யணும் வேண்டதை கொஞ்சம் பார்ப்போம். சுற்றி என்ன அப்படியே இதால் தொட்டில்கள் தெரியும் உங்களுக்கு. பிள்ளை பாக்கியம் வேண்டி குழந்தை வரம் வேண்டி இதுகளை தொட்டில்கள் பாருங்க, எல்லாம் ஆடிக்கிட்டு இருக்கு. ஆயிரக்கணக்கான தொட்டில்கள் கட்டியிருக்கு. சிதறு தேங்காய் பாருங்க பக்தர்கள். ஆனால் என்ன பாருங்க, அப்படியே ஊதுவத்தியை கொளுத்திட்டு அப்படியே நிலத்திலேயே போடுறாங்க பாருங்க. சே, இதெல்லாம் சரியில்லாத வேலை. நாங்கள் அந்த உங்கள் நிலத்தில் போட்டதை நாங்கள் எடுத்து விடுவோம், சரிதானே? நாங்கள் க்ளீன் பண்ணுவோம். இது பாருங்க. ஓகே உறவுகளே, பார்த்தீங்களா? இப்படி தான் இருக்கு எங்களுடைய திருக்கோணேச்சரம். இது இப்போ பகல் சரியாக 12 மணிக்கு வந்து பக்தர்களோட கூட்டம் இப்படி இருக்குது. இரவு தானே சிவன், இரவு தான் வந்து நித்திர மொழிப்பு. இரவு என்ன நடக்கின்றதெல்லாம் முழுமையாக நான் காட்டுறேன், சரிதானே? அப்பா இப்போ தந்த ஊதுபத்தி இருக்குது தானே, அதை நாங்கள் இப்போ சாமியை கொளுத்துவோம். சரிதானே? நான் தனியாக வந்ததால் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது, ஒன்றும் செய்ய இயலாது. பாருங்க, அப்பா உண்மையிலேயே ஒரு சொர்க்கம். இந்த இடம் வந்து சொர்க்கமான ஒரு இடம், சொர்க்கம்தான். சரியா? இந்த பகுதிக்குள்ளே போகணும். இந்த பகுதிக்குள்ளே நான் உங்களுக்கு கோயிலுக்குள்ளே போயிட்டு அர்ச்சனையெல்லாம் செஞ்சுட்டு வந்து நான் உங்களுக்கு அந்த பகுதிக்குள்ள கொண்டே காட்டுறேன். சரிதானே? ஆஹா, நல்ல புட்டும் சாம்பாரும் கிடைச்சிருக்கு பாருங்க.
ஓகே உறவுகளே, காலை திருவிழா நான் எப்படியா இருக்குன்றதை நான் உங்களுக்கு இதில் காட்டியிருப்பேன் நினைக்கிறேன். 12 மணிக்கு நான் திருக்கோணேஸ்வரத்துக்கு போயிருந்தேன். இரவு திருவிழா தான் வந்து பார்த்தீங்கன்னா நித்திர முழிப்பு சிவன் ராத்திரி. சிவன் ராத்திரி இயல் எப்படி இருக்குன்றதை நான் வந்து அடுத்த காணொலியில்.